இந்த துறையை நாங்கள் எடுத்து பார்க்கின்ற பொழுது கடந்த காலங்கள் முழுவதுமே நாங்கள் எங்களுடைய டின் மீன் தொழிற்சாலை எடுத்துக்கொண்டால் சகல சதாகாலம் இது நாள் வரைக்கும் எங்களுடைய நாடு வெளிநாட்டிலிருந்து இந்த நாட்டுக்கு கூடுதலாக டின் மீன் இறக்கப்பட செய்யப்பட்டதை தவிர எங்களுடைய நாட்டிலிருந்து ஏற்றுமதி செய்கின்ற நாடாக மாற்றவில்லை. இதன் பொழுது நாங்கள் எல்லா வேளையிலும் நாங்கள் எடுத்துச் சொல்லுகின்றோம், வேறு எதுவுமல்ல. இலங்கையை சூழ கடல் இருக்கின்றது, கடலில் எல்லா வளங்களும் நிறைந்திருக்கின்றது. நாங்கள் வெளிநாட்டிலிருந்து செமெண்டிங் கொண்டு வருகின்றோம் என்று கூறுகிறோம். கௌரவ சபாநாயகர் அவர்களே, கடந்த வருடம் நாங்கள் இதற்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கின்றோம். இப்பொழுது இலங்கையில் இருக்கின்ற செமெண்டின் என்பது இலங்கையில் இருக்கின்றவர்கள் உற்பத்தி செய்கின்ற, இலங்கையில் மீனவர்களால் பிடிக்கப்படுகின்ற மீன்கள் மூலமாக எங்கள் கடலை பயன்படுத்தி இன்றைக்கு எங்கள் கையை ஊன்றி கரணம் பாய்கின்ற நிலைமைக்கு இன்றைக்கு எங்களுடைய டின் மீன் உற்பத்தி நிலைமைகள் மாற்றமடைந்திருக்கின்றது. அந்த வகையில் இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும். அப்ப அந்த வகையில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது இன்றைக்கு அந்த துறைக்கு நாங்கள் ஒரு பக்கம் முன்னேற்றிருக்கின்றோம். அதே போன்ற ஒரு புறத்தில் நாங்கள் சொல்ல வேண்டும், இன்றைக்கு இந்த கருவாடு உற்பத்தி எடுத்துக்கொண்டாலும் சரி, மாசி உற்பத்தி எடுத்துக்கொண்டாலும் சரி, கௌரவ திலீப் மெதாராஜ் அவர்கள் குறிப்பிட்டது போன்று அவர் இடம் நான் ஒரு விஷயத்தை நான் கண்டேன், வேறு எதுவுமல்ல. உண்மையிலேயே இந்த கருவாடு உற்பத்தி அல்லது இவைகளை மேன்மைப்படுத்தப்பட வேண்டும். விசேடமாக இவைகள் பெரிய ஒரு தொழில்துறையாக மாற்றமடைய வேண்டும். அந்த தொழில்துறை மாத்திரமல்ல, அந்த தொழில்துறையில் ஈடுபடுகின்றவர்களுக்கு அவர்களுக்கு போதுமான வசதி வாய்ப்புகளை செய்து கொடுக்கப்பட வேண்டும். அவர்களுக்கான நவீன தொழில்நுட்பங்களை பெற்றுக் கொடுக்கப்பட வேண்டும். அதற்கு அரசாங்கம் உதவி செய்வதற்கு கூடுதலாகவே தயாராக இருக்கின்றது.